ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் 11 ஆண்டுகால சாதனைகள் குறித்த நிகழ்ச்சியின் மூன்றாம் பாகத்தில் பாதுகாப்புத்துறை, தொழில் முனைவோருக்கான திட்டங்கள், கட்டமைப்பு திட்டங்கள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார். நாட்டின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளித்து நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. குறிப்பா சமீபத்திய அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதை பற்றி உங்களுடைய பார்வை சொல்லுங்க சார்.
வணக்கம் மேடம். ஆபரேஷன் சிந்தூர் மிக முக்கியமான ஒரு முயற்சி. அதாவது நம்ம மீது எந்த நாடு போர் தொடுத்தாலும் அல்லது அதற்கான ஒரு முயற்சியை எடுத்தாலும் அதற்கு கடுமையான பதிலடி கொடுக்க முடியும் என்பதற்கான ஒரு நிரூபணமாக அந்த ஆபரேஷன் சிந்தூரை நம்ம பார்க்கணும். எப்படி அது செயல்படுத்தப்பட்டது என்றால், ஒருங்கிணைந்த முறையில் வான்படை, தரைப்படை எல்லா படைகளும் ஒருங்கிணைந்து நம்முடைய இருக்கக்கூடிய எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நம்ம அன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டோம். கிட்டத்தட்ட அந்த ஒரு 3 நாட்களில் நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றது. நம்மகிட்ட எவ்வளோ தூரம் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம வளர்த்துருக்கோம், நம்ம எவ்வளோ தூரம் நவீனமான தொழில்நுட்பங்களையும் நவீனமான கருவிகளையும் எப்படி நம்ம அக்யூமுலேட் பண்ணியிருக்கோம், அதுக்கான பயிற்சியை எப்படி நம்முடைய படை வீரர்களுக்கு கொடுத்துருக்கிறோம். அந்த வெற்றி என்பது சாதாரணப்பட்ட வெற்றி அல்ல. அது ஒரு திட்டமிடப்பட்ட, இங்கே இத்தனை ஆண்டுகளாக செய்த முதலீடுகளினுடைய தொடர்ச்சியாக பெற்ற ஒரு முதலீடுகள் ஒரு பகுதி, கருவிகள் ஒரு பகுதி, பயிற்சி ஒரு பகுதி, நம்முடைய இராணுவ வீரர்களினுடைய ஒரு முனைப்பு ஒரு பகுதி, இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி. கிட்டத்தட்ட 75% அளவுக்கு அந்த கருவிகள் இந்தியா உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நிறுவனங்களாலேயே தயாரிக்கப்பட்ட கருவிகள் என்பதுதான் அதில் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை விட இன்னொன்று என்னன்னா, இது நம்முடைய பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் நாம இதை எக்ஸ்போர்ட்டும் பண்றோம்.
நிச்சயமா நாட்டின் பாதுகாப்புக்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சிகள் அப்படின்றது சொல்லக்கூடிய ஒரு மதிப்பு மிக்க ஒரு வகையில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகா பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்திற்கு எதிரான நம் நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்துரைக்க, மேலும் பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாத ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் பற்றியும் அதனால தான் இந்த தாக்குதல் மேற்கொண்டப்பட்டது அப்படின்றத பற்றியும் எடுத்துரைக்கிறதுக்காக உலக நாடுகளுக்கு அனைத்து கட்சி குழுக்கள் அனுப்பப்பட்டன. மத்திய அரசோட வெளியுறவு கொள்கை மற்றும் உலக நாடுகளுடனான நட்புறவை பேணக்கூடிய அந்த வழிமுறைகள் அப்படின்றது எவ்வாறு இருக்கு சார், உங்களுடைய பார்வை?
இப்போ நடந்த இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கான விளக்கம் அளிக்கக்கூடிய உலக நாடுகளுக்கு புரிய வைக்கிறதுக்கான முயற்சி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு முயற்சி. திரு மோடி அவர்கள் பிரதமரான பிற்பாடு தொடர்ச்சியாக பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். மேற்கொண்டதிலிருந்து அவர் செய்து வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், எல்லா நாடுகளுக்கும் என்னுடைய வர்த்தக கதவுகள் திறந்திருக்கின்றன, எல்லா நாடுகளுக்கும் என்னுடைய நல்லுறவு கதவுகள் திறந்திருக்கின்றன. அப்போ அந்த வலிமை என்பது என்னுடைய உற்பத்தியிலும் என்னுடைய சந்தையிலும் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் பல நாடுகளுக்கு எடுத்துரைத்து வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியை தான் இந்திய அரசாங்கம் செய்து வந்திருக்கிறது. வரிசையா ஏராளமான சர்வதேச ஒப்பந்தம், சமீபத்திய மிக முக்கியமான ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்த FTAன்னு சொல்லக்கூடிய பிரிட்டனோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து நாம் செய்திருக்கிறோம். இது வர்த்தக உறவு மட்டும் கிடையாது, இது அடிப்படையில் அயலுறவு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு நெகிழ்ச்சி. அதன் மூலமாக இரு நாடுகளும் அடையக்கூடிய பலன்களை வந்து புரிந்து கொள்வது. அதே மாதிரி தான் நம்ம அமெரிக்காவோடும் தொடர்ச்சியாக இதே மாதிரியான உறவுகளை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பொசிஷன் இருக்குல்ல, இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அதை இந்திய அரசாங்கம் இந்த 11 ஆண்டுகளாக மீண்டும் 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 உறுதி செய்து கொண்டே வருகிறது. இந்த தொடர்ச்சியாகத்தான் இப்போது நாம் இந்த ஆபரேஷன் சிந்தூரை பார்க்க வேண்டும். இந்தியா என்பது பொருளாதார ரீதியான வலிமையான நாடு மட்டுமல்ல, இராணுவ ரீதியாகவும் வலிமையான நாடு என்பது நிரூபணமாயிருக்கிறது. நம்முடைய ஒரு நெகிழ்ச்சியான உறவு, அவர்களோடு நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இதுதான் பல நாடுகளுக்கு பிடித்திருக்கிறது. அதை நம்முடைய ஃபாரின் அம்பாசிடர்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமா சார். நாட்டின் வளர்ச்சி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தோம். தொழில் முனைவோருக்காக மத்திய அரசு நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வருது. அந்த வகையில ரொம்ப குறிப்பிடத்தக்க சிறப்பான திட்டங்கள்லாம் நீங்க எதையெல்லாம் பாக்குறீங்க சார்?
தொழில் முனைவோர் என்போரை நாம் எப்படி வழிநடத்த வேண்டும் என்பது இந்திய அரசாங்கத்திற்கு தெரிந்திருக்கிறது. அவர்கள் அதாவது இப்படியெல்லாம் தான் எல்லாரும் சொல்றாங்க, அதை பின்பற்றி போகணும் அப்படின்னு இல்லாமல் தனக்கென ஒரு பாதை வகுத்து கொண்டு, தனக்கென ஒரு திட்டத்தை தீட்டிக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு வெற்றிகரமாக நாம இருக்கிறோம். அப்போ சிறு தொழில்கள்லேருந்து நம்ம சொன்ன ஏற்கனவே முத்ரா திட்டங்களாகட்டும், இன்னும் சொல்ல போனால் சாதாரணப்பட்ட ஏழை எளியவர்கள் வரைக்கும் கூட திட்டங்கள் வந்து இன்னைக்கு அரசாங்கத்தின் வாயிலாக கிடைக்கிறது. நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தொழில் முனைவோருக்கான பெரிய திட்டங்கள் என்பது நிச்சயமாக PLI schemes தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இப்போ தொழில்துறை வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாட்டோட கட்டமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து, தொழில்நுட்ப வளர்ச்சி இதெல்லாமே வந்து இருந்தாதான் வந்து இந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இந்த துறைகளில் மேற்கொள்ளப்பட்ட அந்த வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்ன சார்?
ரெண்டு முக்கியமான பெரிய திட்டம் வந்து ஒன்று சாலை விரிவாக்கம், இன்னொன்று ரயில்வே விரிவாக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு நாளைக்கு 17 கிலோமீட்டர் போட்டு கொண்டிருந்த இடத்துல ஒரு நாளைக்கு இன்னைக்கு 37 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சாலைகள் இந்தியாவில் போடப்படுகின்றன. அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளவு விரைவாக சாலை அமைக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த சாலை போக்குவரத்தை வந்து மிக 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 நவீனப்படுத்தியதும் நம்முடைய அரசாங்கம் இந்த 11 ஆண்டுகளில் செய்திருக்கிறது. பல இடங்களில் எக்ஸ்பிரஸ் வேஸ் வந்து பல மாநிலங்களில் ஏராளமான எக்ஸ்பிரஸ் வேஸை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க, விரைவு சாலைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது அந்த எக்ஸ்பிரஸ் வேஸ் உருவாக்க உருவாக்க என்ன ஆகும்னா பொருட்களுடைய நகர்வு என்பது அதற்கான காலகட்டம் என்பது மிகவும் குறைந்து போகும். இப்போ ஒரு காலகட்டத்தை சென்னை டு டெல்லியோ இல்லை வேற ஏதோ ஒரு இடங்களுக்கு நீங்கள் வந்து பொருட்களை அனுப்புவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஆகின்றன என்றால் இன்றைக்கு அதற்கு பாதிக்கும் பாதி கணிசமாக குறைந்து விட்டது. அதே சமயத்தில் மிகப்பெரிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய வடக்கிலிருந்து தெற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாகா போகக்கூடிய சாலைகள் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து சாதாரணப்பட்ட மக்கள் பயணம் செய்வது மட்டும் இல்லை, சரக்கு பயணங்களுக்கும் தான் அது மிக முக்கியமானது. அதற்கு செய்திருக்கக்கூடிய முதலீடு என்பது ட்ரெமெண்டஸ். அதாவது அந்த மாதிரியான ஒரு முதலீட்டை நம்ம பார்த்ததில் அவ்வளோ அழகாக முதலீடு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு பகுதி இதே மாதிரி நம்ம செய்திருக்கக்கூடிய இ வாகன் என்ற ஒரு திட்டம். அப்போ நீங்க எல்லா வாகனங்களையும் இந்திக்கு பதிவு செய்து கொண்டு அதற்கான நீங்கள் வந்து லைசன்ஸ் வாங்குறதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லா விதமான ஒரு வழிமுறைகளையும் நீங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. வாகனத்துறையில் செய்திருக்கக்கூடிய டிஜிட்டைசேஷன் என்பது நேஷனல் லெவலில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பகுதி ரயில்வேஸ். ரயில்வேஸ்ல வந்து இவ்வளவு முதலீடு நாம செய்திருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பெரிய இது என்னன்னா ICF இங்க இருக்கு. நாம வந்து இந்த வந்தே பாரத்லேருந்து ஆரம்பிச்சு மிக முக்கியமான அத்தனை ரயில்களையும் இங்கே தான் உற்பத்தி செய்கிறோம். அதனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே இருக்கு. வருஷா வருஷம் அதனுடைய உற்பத்தி அதிகமாகி கொண்டிருக்கிறது. நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய ரயில்கள் தான் பல மாநிலங்களுக்கு போய் இன்னைக்கு வந்து வந்தே பாரத் ரயில்கள், அதாவது மிக வேகமான ரயில்கள். அப்போ நம்முடைய சாலை கட்டமைப்பு, நம்முடைய ரயில்வே கட்டமைப்பு, இந்த இரண்டும் தான் இந்த போக்குவரத்திற்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றம். அதுல நாம கடந்த 11 ஆண்டுகளில் செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் நம்ம கண் எதிரில் அதனுடைய ஒரு பெரிய பலனை கொடுத்து கொண்டிருக்கின்றன. பல தொழிலதிபர்களும் சரி, பல இந்த மாதிரியான தொழில் முனைவோரும் சரி, இந்த வசதிகளை இன்னும் சொல்ல போனா நீங்க விமான வசதியை விட இன்னைக்கு நீங்க ரயில் வசதிகள் வந்து அவ்வளவு தூரம் பெருகி இருப்பதனால நீங்க பல பேர் வந்து இந்த குறைவான கட்டணத்தில் இந்த பயணங்களை மேற்கொண்டு அவர்கள் தங்களுடைய தொழில்களை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் வந்து தங்களுடைய பயணங்களை வந்து அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே சேர்ந்து தான் நம்முடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக அமைந்திருக்கின்றது.
விண்வெளித்துறையில வந்து சாதனைகள் படைக்க மத்திய அரசு எந்த அளவுக்கு நிறைய திட்டங்களை செயல்படுத்தியிருக்கு சார்?
ஒரு வளரும் நாடு நம்ம வந்து எப்படி இதுக்கெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்ச காலகட்டத்தில் இன்னைக்கு நாம் தொடர்ச்சியாக அதில் வந்து சாதனை பண்ணி கொண்டு வரோம். மத்திய அரசாங்கம் அதற்கு மிகப்பெரிய அளவில் நிதியுதவி செய்திருக்கிறது, முதலீடு செய்திருக்கிறது, பயிற்சிகளை அளிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இது வந்து விண்வெளி தொழில்துறை என்பது அரசாங்கத்திடமிடம் மட்டுமல்ல, தனியார் துறையிலும் வந்து ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்னைக்கு வந்து உருவாகி அவர்கள் இன்னைக்கு செயற்கைக்கோள்களையும் சரி, இந்த மாதிரி ராக்கெட்டுகளையும் தாங்களே ஏவுவதற்கான ஒரு பெரிய வசதியை உருவாக்கி இருக்கிறார். கமர்ஷியல் லான்ச் எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சகஜமாக இருக்கு. இஸ்ரோலேயே கமர்ஷியல் லான்ச் வந்து இன்னைக்கு சகஜமாக இருக்கு. அவர்கள் வந்து இந்த மாதிரியான தனியார் உருவாக்கின சேட்டலைட்ஸை கொண்டு போய் பொருத்துறதுக்கு வந்து உதவியா இருக்கிறாங்க. இதர நாடுகள்லாம் கூட உற்பத்தி செய்த சேட்டலைட்ஸை நம்முடைய ராக்கெட்டுகள் வாயிலாக கொண்டு போய் நீங்க விண்வெளியை நிலைநிறுத்துவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பையும் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். படிப்படிப்படியாக நாம விண்வெளித்துறையில நம்முடைய ஒரு தன்னிறைவை நோக்கி நாம் அடைந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் நிச்சயமாக நாமளும் வந்து இங்க எப்படி இப்போ சுபான்ஷு சுக்லாவை நம்ம வந்து அமெரிக்கா அனுப்புறோமோ அதே மாதிரி நாமளே கூட ISSக்கு அனுப்பக்கூடிய ஒரு விண்கலங்களை வந்து நாம உருவாக்க முடியும். அதே மாதிரி நமக்கான ஒரு சொந்தமான விண் ஓடத்தை கூட நம்ம தயாரிக்க முடியும். வருங்காலத்தில் நாமளும் நேரடியாக ISSக்கு போயிட்டு வர முடியும். இன்னும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலா வரைக்கும் கூட நம்முடைய ஆராய்ச்சிகள் தொடரக்கூடும். இது எல்லாமே சாத்தியம். இந்த 10 ஆண்டுகளில் நடந்திருக்கக்கூடிய அந்த முதலீடுகள் வந்து அந்த சாதனைகளுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். அதாவது சந்திரயான், மங்கள்யான், அடுத்ததாக வரப்போடக்கூடிய அந்த ககன்யான், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளையோர் மத்தியில் வந்து ஒரு கனவை வந்து உருவாக்கி இருக்கு.
ககன்யான்.
நம்மளும் வந்து இந்த விண்வெளித்துறையில் வந்து சாதிக்க முடியும், அதனால் அதற்கான படிப்பை படிக்கணுன்ற ஒரு கனவை வந்து உருவாக்கியிருக்கு. அந்த கனவெல்லாம் வந்து நனவாக வந்து மத்திய அரசு திட்டங்கள் வந்து உதவிகரமா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ இவ்வளோ விஷயம் பார்க்குறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, விவசாயம் இப்படிலாம் பார்க்கும்போது பருவநிலை மாறுபாடு இதனால மக்களுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு கவனத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சுற்றுச்சூழல் மற்றும் வனங்களுடைய பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து சொல்றாரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. அந்த இயக்கம் வந்து வலுப்பெறணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
மரங்களை வந்து வனத்தை பாதுகாக்கக்கூடிய பல சமூகங்களே இந்தியாவில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சிப்கா இயக்கம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மரத்தை வெட்ட வரக்கூடியவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக மரத்தையே கட்டிக்கொண்டு அவர்கள் வந்து பல நாட்கள் இருந்திருக்கக்கூடிய செய்திகள்லாம் நாம் படித்திருக்கிறோம். அப்போ நமக்கு வந்து வனம் என்பது ஒரு பெரிய வளம். அந்த வளத்தை நம்ம எந்த வகையிலும் இழந்து விடக்கூடாது. மரங்களை நாம் தொடர்ச்சியாக வளர்க்க வேண்டும் எனும்போது தான் இந்த திட்டம் வருது. தாயாரை யாருமே நிச்சயமாக ஒரு அந்நிய மனிதியாக நம்ம பார்த்ததே கிடையாது. அப்போ தாயாரோடு நீங்கள் ஒரு மரத்தை பொருத்தி பார்த்தால் அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் இணக்கமாக புரிந்து கொள்வார்கள் என்பது உண்டு. அந்த ஒரு பார்வையிலிருந்து தான் நீங்கள் வந்து உங்கள் தாயாரின் பேரில் ஒரு மரத்தை வளர்ப்போம் என்று சொல்லும்போது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருமே நிச்சயமாக அந்த திட்டத்தில் தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதில் எந்த மாற்ற கருத்துக்கும் கிடையாது. கிரீன் கவர் அப்படிங்கிறத நம்ம அதிகப்படுத்த வேண்டிய தேவையில் இருக்கும். அது நகரமாக இருந்தாலும் சரி, எங்கே பகுதியாக இருந்தாலும் இந்த கிரீன் கவரை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கு பல திட்டங்கள் அவசியமாக இருக்கின்றன. அதில் இந்த திட்டம் மிக முக்கியமானது. நம்ம இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கவர் இருந்தால் தான் இன்னைக்கு வனவிலங்குகளை நம்மளால் பாதுகாக்க முடியும். அந்த வகையில் இந்த 10 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டைகர்ஸை வந்து நம்ம அதிகமாக பாதுகாத்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த எண்ணிக்கை வந்து இருமடங்காக ஆகியிருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வனத்தையும் அதனுடைய வளங்களையும் அதில் இருக்கக்கூடிய உயிரினங்களுடைய வளங்களையும் பயோடைவர்சிட்டியும் நாம் வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த முயற்சி மிக முக்கியமான ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இப்போ நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு அப்படிங்கிறத முக்கிய ஒரு நோக்கமாக கொண்டு வந்து மத்திய அரசு செயல்படுது. நாட்டு மக்கள் அனைவரும் வந்து ஒன்றா இருக்கணும், ஒருங்கிணைந்து செயல்படணும். அப்போதான் வந்து அந்த வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற நம்மளுடைய பயணம் அப்படின்றது ரொம்ப எளிதாகும் அப்படின்றத தொடர்ந்து வந்து அரசு உணர்த்திக்கிட்டே வருது. அந்த வகையில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை உணர்த்தக்கூடிய வகையில் நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுக்குது. அந்த வகையில் முன்னெடுக்கப்பட்ட இந்த காசி தமிழ்ச் சங்கமம் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
காசி தமிழ்ச்சங்கமும் அதில் மிக முக்கியமான ஒரு முயற்சி. நாம் எப்படின்னா நம்முடைய பண்பாடு, நம்முடைய பண்பாட்டில் இருக்கக்கூடிய பல கூறுகளை நாம் வந்து படிப்படியாக நாம் வந்து கைவிட்டு கொண்டே வரோம். அதை கைவிடக்கூடாது. அந்த பண்பாடு தான் நம்மை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரே ஒரு அம்சம். பண்பாட்டை நாம் வந்து ஒருங்கிணைப்பதின் வாயிலாக நாட்டையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் அவருடைய மனங்களையும் ஒருங்கிணைக்க முடியும். இதைத்தான் நம்முடைய எல்லா விதமான திட்டங்களும், மத்திய அரசினுடைய இந்த பண்பாடு சார்ந்த திட்டங்கள், மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய திட்டங்கள், இது எல்லாமே அந்த அடிப்படையில் தான் நடைபெறுகின்றன. அதில் காசி தமிழ்ச் சங்கமம் என்பது அப்படிப்பட்ட ஒரு நல்ல முயற்சி.
நிச்சயமா சார், இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து இதெல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் கவனத்தை பெரிதும் ஈர்த்த பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளா, அது பற்றி உங்களுடைய பார்வை சார்?
அதான் நம்முடைய பண்பாட்டினுடைய இன்னொரு கூறு. அது ஆக்சுவலாக நீங்கள் பிரயாக்ராஜில் வந்து நீங்கள் மகா கும்பமேளா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடப்பது, உலகமே திரும்பி பார்ப்பது. இன்றைக்கி நீங்கள் கிட்டத்தட்ட 90 கோடி பேர் மக்கள் வந்ததாக ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறது. அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏதாவது புனித நீராடுதல் என்பது ஏதோ ஒரு சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. குறிப்பாக நீங்கள் உங்களுடைய மாநில எல்லைகளோ இல்லை மாவட்ட எல்லைகளோ இல்லை சமூக எல்லைகளோ எதுவுமே அங்கே வந்து கிடையாது. அங்கே மக்கள் அந்த இறை நம்பிக்கையோடு போய் அங்கே புனித நீராட வேண்டும், அவ்வளோதான். அவ்வளவு நாட்களும் 45 நாட்களும் நடைபெற்ற அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவ்வளவு தூரம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அவ்வளவு தூரம் மக்கள் வந்து அங்கே வந்து அதனுடைய ஒரு இறை நம்பிக்கை தான். அந்த இறை நம்பிக்கை என்பது அடிப்படையில் நம்முடைய இந்திய தன்மையோடு ஒருங்கிணைந்த ஒன்று. அது நீராகட்டும், அது நிலமாகட்டும், அது வந்து வானாகட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் அவரோடு ஒருங்கிணைந்து இருக்கிறோம். அதுதான் நம்ம அதனுடைய பெரிய சாதனையாக நம்ம சொல்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த உங்கள் பார்வையை முன்வைத்ததற்கு மிக்க நன்றி.